கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை பொழுதிலும் மாதத்தின் முதல் நாளில் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த மாதத்தையும் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. கடந்த பத்து மாதங்கள் ஒரு அளவில்லாத கிருபையினால் நீங்கள் நானும் நடத்தப்பட்டோம். அவர் நம்மை அற்புதமாக நடத்தினார். ஆறுகளை கடக்கும் போதும், தண்ணீர்களை கடக்கும் போதும், பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் அவர் நம்மோடு கூட வந்தார். ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கம் நமக்கு போதுமானதாக இருந்தது. அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் கூட அப்படியே கர்த்தர் நம்மை நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தருடைய கிருபை அப்படியே உங்களையும் என்னையும் காத்து நடத்துவதாக. அவருடைய கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டுகிற தேவன், நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை தொடர்கிற கர்த்தர், அவருக்கு நம்ம கொடாகொடி ஸ்தோத்திரங்களை நம்ம ஏறெடுப்போம். ஒரு நாளும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு, துதி நிறைந்த இருதயத்தோடு எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். இந்த நாளில் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம். கர்த்தர் ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். மல்கியா மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலம் ஆகவில்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர். பாருங்க, எவ்வளோ அருமையாக சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. நான் கர்த்தர், நான் மாறாதவர். அதே மாதிரி எபிரேயர் பதிமூணு எட்டில் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அவர் மாறவே இல்லை, அவர் மாறவே இல்லை, இதுவரை மாறல, இதுவரை மாறல. அன்பார்வர்களே, அப்படியே நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார், மாறாதவராக இருக்கிறார். அதுக்காக நம்ம ஆண்டவர் அதிகமாக என்ன செய்யலாம்? துதிக்கலாம். அவருக்கே எல்லா துதியும் எல்லா கனமும் மகிமையும் உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு மூணே மூணு காரியம் அவரை குறித்து உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். ஒன்று, அவர் வாக்கு தத்தங்கள் மாறாதவைகள்.
அவர் கொடுத்த வாக்கு தத்தம் என்ன செய்யலை, இதுவரை மாறவே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தினை வாசிப்பீர்களானால் அந்த வாக்கு தத்தத்தில் அவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லி பார்க்கிறோம். தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சில் சொல்கிறார், வானம் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லுகிறத நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா அந்த வார்த்தையை அவர் தரையில் விழப்பண்ணவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதி காலம் முதல் இதுவரை அவர் அந்த வார்த்தையை அப்படியே வைத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தங்கள் அப்படியே இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு ஆபிரகாமுக்கே கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தங்கள் இந்த நாள் வரை நிறைவேறி கொண்டு வருகிறது. அந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நமக்கு என்ன செய்து நிறைவேற்றப்படுகிறது. இன்றைக்கும் அந்த வாக்கு தத்தங்களை நமக்கு ஆசீர்வாதங்களாக வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் பிள்ளைகளாக இல்லை, நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுடைய சந்ததிகளாக அவருக்கு உடன் சுதந்திரராக அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரிய சாக்கியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை அனுபவிக்கிற சாக்கியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தம் மாறவே இல்லைங்க, இதுவரை மாறல. ஒரு வார்த்தை கூட என்ன செய்யாது, கீழே விழவே விழாது. எல்லாம் ஒழிந்து போனால் அவரோட வார்த்தை அப்படியே இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்பு மாறல. அந்த அன்பில் என்ன இல்லையா, மாற்றம் இல்லவே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நம்மளை அன்பு கூர்ந்தார். அவர் அன்பு கூர்ந்ததுனால நீங்கள் நானும் இந்த நாளில் பிழைத்திருக்கிறோம். அந்த அன்பு மாறவே இல்லை. வேதவசனம் சொல்லுது, யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூ பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்பீர்களேயானால், அவர் முடிவு பரியந்தம் நம்மளை அன்பு வைத்தார் அப்படின்னு எழுதியிருக்கு. முடிவு பரியந்தம். அந்த உலகத்தில் வாழ்ந்த காலம் மாத்திரமல்ல, இந்த உலகத்தை விட்டு போய் அந்த மிகுந்த அன்பினால் நமக்கு அனுப்பி வைத்த பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குட்பட்டிருக்கிற நீங்களும் நானும் அவருடைய அன்புக்கு அடிமைப்பட்டவர்களாய், அவருடைய அன்புக்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மளை அவர் அன்பு கூறுகிறார். எப்படி அன்பு கூறுகிறார்? முடிவு பரியந்தம். எனக்கு அந்த வேதாகமத்தில் ஒரு பகுதியை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யூதாஸ் வந்து இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க வருகிறார். சில சிநேகிதனே அப்படி கூப்பிடுறார். சிநேகிதனே, my dear friend அப்படிங்கிறார், my dear friend அப்படிங்கிறார். நம்ம சொல்லுவோமா? நம்ம சொல்லுவோமா? ஒரு வார்த்தை தீமையாக பேசிட்டு நமக்கு முன்னால் வந்துட்டா நம்முடைய முகம் எப்படி மாறுகிறது இல்லையா? எனக்கு அன்பானவர்களே, யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் வைத்திருக்கிற அந்த கிருபையை யோசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் அல்லவா? அவருடைய அன்பு பாருங்கள், இன்னைக்கு வரை மாறல. நம்ம எவ்வளவோ தவறுகள் செய்கிறோம், அநேக காரியங்களில் தவறுகிறோம். ஆனாலும் அவர் இன்றைக்கும் அதே அன்பை வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை மாறலை. அதனால இன்னைக்கு வரை நீங்கள் நான் என்ன செய்யலை, நிர்மூலமாகவில்லை என்று எழுதுகிறார். நிர்மூலமாகவில்லை. கர்த்தர் நம்மை இதுவரை பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவருடைய சுபாவம் மாறலை. அவருடைய சுபாவம் என்ன செய்யலை, மாறலை, இதுவரை மாறலை. அவர் தன்னுடைய தன்மையை மாற்றவே இல்லை, இதுவரை மாற்றல, மாறவே மாட்டார், மாறவே மாட்டார். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே இருக்கிறார். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்கிறார். இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி இருக்கிறேனோ அப்படியே இருக்கிறேன். மனுஷ சுபாவம் வந்து அப்படி இல்லை, நேரத்துக்கு நேரம் மாறும். பச்சோதி மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மாறும். ஆனால் ஆண்டுடைய சுபாவம் மாறலைங்க. அந்த சுபாவத்தை பற்றி புலம்பலில் எரேமியா எழுதுகிறாரு. புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டை வாசித்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை என்று எழுதுகிறார். ஒன்று பேதுருவும் அதே எழுதுகிறார். ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அதே காரியத்தை எழுதுகிறத பார்க்கலாம். அவருடைய இரக்கத்தினாலே நீங்கள் நானும் இன்று வரை என்ன செஞ்சிருக்கோம், பிழைத்து கொண்டே வருகிறோம், நடத்தப்பட்டு கொண்டு வருகிறோம். அன்பானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள், திரும்பி பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது. அப்புறம் நம்முடைய வாழ்க்கை, வாழ்க்கையின் தன்மைகள், நம்ம நடந்து கொள்ளுகிற முறை, இதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா எப்போமோ நிர்மூலமாகி போயிருப்போம். ஆனால் ஆண்டவர் நம்மளை நிர்மூலமாக விடலை. காரணம் என்ன தெரியுமா? அவர் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய வாக்கு தத்தங்கள் மாறலை, அவருடைய அன்பு மாறலை, அவருடைய இரக்கம் மாறலை. அவர் நம்புவோமா? Let us believe him. அவர் முழுமையாக நம்புவோம், அவருடைய வார்த்தையை நம்புவோம். ஆண்டவரே, நீரோ என்றென்றைக்கு மாறாதவராக இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அந்த அன்புக்கு பாத்திரமாய் ஆண்டவரே, உடைய இரக்கத்திற்கு நாங்கள் பாத்திரராய் நடந்து கொள்ள எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. இந்த மாதத்தையும் கர்த்தர் நமக்கு நன்மையினால் முடிசூட்டுவார் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.